பெருமக்களே, நெஞ்சார வாழ்த்துகின்றோம். பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது திருமுகத்திலிருந்து வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்போம், பயன் பெறுவோம்.
நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 12 முதல் 14 மற்றும் 27 முதல் 31 முடிய. சகோதரர் சகோதரிகளை, உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கிறார். ஏனெனில் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் நாம் எல்லாரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியையே பானமாகவும் பெற்றோம். உடல் ஒரே உறுப்பால் ஆனது அல்ல, பல உறுப்புகளால் ஆனது. நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். அவ்வாறே திருச்சபையிலும் கடவுள் முதலாவது திருத்தூதர்களையும், இரண்டாவது இறைவாக்கினர்களையும், மூன்றாவது போதகர்களையும், பின்னர் வல்ல செயல் செய்வோர்களையும், அதன் பின் பிணித்தீர்க்கும் அருள் கொடை பெற்றவர்கள், துணை நிற்பவர்கள், தலைமையேற்று நடத்துபவர்கள், பல்வகை பரவச பேச்சு பேசுகிறவர்கள் ஆகியோரையும் ஏற்படுத்தினார். எல்லாருமே திருத்தூதர்களா? எல்லாருமே இறைவாக்கினர்களா? எல்லாருமே போதகர்களா? எல்லாருமே வல்ல செயல் செய்பவர்களா? இல்லை. எல்லாருமே பிணித்தீர்க்கும் அருள் கொடையை பெற்றவர்களா? எல்லாருமே பரவச பேச்சு பேசுகிறவர்களா? எல்லாருமே விளக்கம் அளிப்பவர்களா? இல்லையே. எனவே நீங்கள் மேலான அருள் கொடையையே ஆர்வமாய் நாடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 100. ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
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 அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
அல்லேலுயா, அல்லேலுயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றிருக்கின்றார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலுயா,
அல்லேலூயா.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 7வது பிரிவு, பிரிவு 7 வாக்குகள் 11-17 முடிய. அக்காலத்தில் இயேசு நைன் என்னும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவரோடு சென்றனர். அவர் அந்த ஊர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அந்த தாயோ கைம்பெண். அந்த ஊரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகிலே சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவருமே அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றி இருக்கின்றார், கடவுள் தன் மக்களை தேடி வந்திருக்கின்றார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றிய இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கேட்ட இறைவாக்கு அற்புதமாய் ஒரு நல்ல செய்தியை நமக்கு சொல்லுகிறது. உடல் பல உறுப்புகளை உள்ளடக்கி இருப்பது போல நாம் எல்லாருமே பல்வேறு நிலைகளிலே வேறுபட்டிருந்தாலும் நாம் ஒரே திருமுழுக்கை பெற்றிருக்கின்றோம். ஒரே திரு அவையினுடைய அங்கங்களாய் நாம் இருக்கின்றோம். எனவே வாழ்வு ஒன்றே, வாழ்வினுடைய நிலைகள் மாறுபட்டிருக்கின்றது. மாறுபட்டிருக்கின்ற நிலைகளுக்கு ஏற்ப நாம் திறமைகளையும் வரங்களையும் வேறு வேறாக பெற்றிருக்கின்றோம். எல்லாரும் திருதூதர்கள் அல்ல, எல்லாரும் இறைவாக்கினர்கள் அல்ல, எல்லாரும் போதகர்கள் அல்ல, எல்லாரும் வல்ல செயல்கள் செய்பவர்கள் அல்ல, எல்லாருக்கும் பிணி தீர்க்கின்ற அருட்கொடைகள் அருளப்படவில்லை, எல்லாருக்கும் பரவச பேச்சு கொடுக்கப்படவில்லை.
மேலான அருட்கொடைகளை நாம் பெற்றிருக்கின்றோம். பெற்ற கொடைகளை பொது நன்மைக்காய் நாம் செலவழித்து வாழ வேண்டும். கிறிஸ்து நம்மிலே மகிமை அடைய வேண்டும். அவருடைய நாமம் போற்றப்பட வேண்டும். இதற்காக நாம் உழைத்திட வேண்டும். இப்படி உழைக்கின்ற பொழுது அதனுடைய பலனை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தருகின்றார். பலனை கொடுக்கின்றவர் பயன் விளையச் செய்கின்றார். இதைதான் நாம் படிக்க பார்க்கின்றோம். திருதூதர் பவுலடிகளார் கூறுவார், நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், விளையச் செய்ததோ ஆண்டவர் என்று சொல்லி. எனவே நாம் பலன் எதிர்பார்க்காமல் நாம் பெற்ற திறமைகளை பயன்படுத்தி பணி செய்கின்ற பொழுது பயனை தருபவர் ஆண்டவரே. இதைத்தான் இந்த நாளினுடைய நற்செய்தியிலும் படிக்க பார்க்கின்றோம். பிணி தீர்க்கின்ற அருள் பெற்ற நல்ல அற்புதமான வல்ல செயல்களை செய்கின்ற ஆற்றலை பெற்ற ஆண்டவர் இயேசு அந்த தாயின் மீது பரிவு கொண்டு அந்த தாய்க்கு ஒரே மகனை உயிர்ப்பிக்கச் செய்து எழும்ப வைக்கின்றார். அவனும் எழுந்தான். எல்லாரும் சொன்னார்கள், நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றி இருக்கின்றார், கடவுள் தன்னுடைய மக்களை தேடி வந்திருக்கின்றார் என்று சொல்லி. நாமும் இத்தகைய நல்ல பல செயல்களை செய்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மிடையே இருக்கின்றார் என்பதை இந்த சமூகம் அறிந்து கொள்ளும். அத்தகைய நல்ல பணிக்காய் அர்ப்பணிப்போம், பயன்பெறுவோம். இணைந்திருங்கள் எம்மோடு, கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.